ஜேசு சொல்லவில்லை. ஜேசு சாதி பார்க்க சொல்லவில்லை. இயேசு மதம் பார்க்க சொல்லவில்லை. இயேசு பணம் சேர்க்க சொல்லவில்லை. இயேசு புறம் பேச சொல்லவில்லை. பசித்தவன் அருகில் இருக்கையிலே உன்னை புசித்திடச் சொல்லவில்லை. வலித்தவன் அருகில் இருக்கையிலே உன்னை சிரித்திடச் சொல்லவில்லை. ஆயுதம் செய்து மனிதரை மனிதர் அழித்திட சொல்லவில்லை. ஆணவம் கொண்டு இதயத்தில் வஞ்சகம் நிறைத்திடச் சொல்லவில்லை. இயேசு என்ன சொன்னார்? இயேசு அன்போடு இருக்கச் சொன்னார். அந்த அன்பை உலகுக்கு கொடுக்கச் சொன்னார். இயேசு அன்போடு இருக்கச் சொன்னார். அந்த அன்பை உலகுக்கு கொடுக்கச் சொன்னார். நாம் அனைவரும் இயேசுவுக்கு நன்றியுடையவர்களாக இருத்தல் வேண்டும். ஏனென்றால் நாம் இன்று செய்யும் பாவங்களுக்கு அவர் என்றோ சிலுவை சுமந்து விட்டார். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்று மட்டுமா இயேசு சொன்னார்? இல்லை. உன்னை தேடி வருவோர்க்கு, உன் கதவை தட்டி வருவோர்க்கு, உன்னிடம் கேட்டு வருவோர்க்கு இருப்பதை கொடு.